நம்ம இன்றைக்கி காலையிலே மீன்லாம் வாங்கி சமைச்சு சாப்பிட்டாச்சா. செல்வா ரொம்ப டயர்டாக இருக்குன்னு சாப்பிட்டதுமே தூங்கிட்டான். நமக்கு கொஞ்சம் வேலை இருக்குது பார்க்கலாம் அப்படின்னு எல்லாமே எடுத்து வச்சிட்டு இருந்தேன். முடியலை, தூங்கினாதான் என் மனுஷன் உயிர் வாழ முடியும் அப்படின்னு கண்ணெல்லாம் சொக்கிருச்சு. ஏன்னா நைட்டு கரண்ட் இல்லாதனால சுத்தமாக தூக்கமே இல்லை. நல்லா தூங்கிட்டு ஈவினிங் தான் எழுந்திரிச்சா செல்வா வண்டி கிளம்புனா இருப்பா ஹோம் டூர் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நேரம் ஹோம் டூர் தான் வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். நைட்டு எடிட் பண்ணிட்டு நாளைக்கு காலையில் ஒரு பத்து மணிக்கு லாங் வீடியோ அப்டேட் பண்ணிடுறேன். வீடியோவில் பேசி பேசி டயர்டாகிட்டேன். செல்வா வந்து வீடியோ எடுத்து கொடுத்து ரொம்ப டயர்டாகிட்டான். போடி எப்படின்னு நான் வண்டி கிளம்பிட்டேன். நைட்டுக்கு தோசை ஊற்றுறான்னு தான் இருந்தேன். செல்வா பக்கத்தில் தான் ட்ரிப்பு, நைட்டு சாப்பிட வந்துடுவேன், நீ சாப்பாடே வைன்னு சொன்னால் செல்வாக்கு வந்து எப்பவுமே சாப்பாடு தான், அது மீன் குழம்புனா சொல்லவே தேவையில்ல. சரி ஓகே அப்படின்னு சாப்பாடே வச்சுட்டு கொஞ்சம் வேலை இருந்தது எல்லாத்தையுமே முடிச்சுட்டு லைட்டாக ஃப்ரெஷ் ஆகிட்டு மீன் குழம்பு இருக்குது, அதை லைட்டாக ஹீட் பண்ணிட்டு மீனுக்கு மசாலா அப்ளை பண்ணி வச்சுருந்தோமா, அது கொஞ்சம் இருந்தது. செல்வா வந்ததும் அதை பொரிச்சிட்டு நம்ம சாப்பிட வேண்டியது தான். இன்றைக்கி நம்ம ஃபேமிலியில் விக்னேஸ்வர் செல்வா அவங்களுக்கு இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள். எல்லோரும் எப்போவுமே ஹாப்பியாக இருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Bye bye.